அன்பு நேயர்களுக்கு வணக்கம். LAKSHARUDRAN சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற அனைத்து அன்பார்ந்த உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இன்று நாம் ஒரு ஆன்மீக பயணத்தை தொடங்க போகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அன்று நாம் மகா சிவராத்திரியை கொண்டாடுகிறோம். ஆனால் 2026ஆம் ஆண்டு வரப்போகும் மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. ஏன் தெரியுமா? இந்த வருடம் சிவராத்திரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த வீடியோவில் 2026 சிவராத்திரி தேதி, 4 கால பூஜைக்கான மிக சரியான நேரங்கள், வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய எளிய பூஜை முறைகள், தூக்கம் வராமல் தடுப்பதற்கான அறிவியல் வழிமுறைகள் மற்றும் இந்த விரதத்தினால் நமக்கு கிடைக்கப் போகும் அபூர்வமான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதலில் தேதியை குறித்து கொள்ளுங்கள். 2026 பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி கடைபிடிக்கப்படுகிறது. அன்றைய தினம் மாலை தொடங்கி மறுநாள் பிப்ரவரி 16 திங்கட்கிழமை காலை வரை விரதம் இருக்க வேண்டும். திங்கட்கிழமை என்பது சிவபெருமானுக்கு உகந்த நாள் என்பதால் இந்த சிவராத்திரி விரதத்தை முடிப்பது இன்னும் கூடுதல் பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வருவதால் அலுவலகம் செல்பவர்கள் கூட மிக எளிதாக இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். 4 கால பூஜை நேரங்கள் மற்றும் ஏன் 4 கால பூஜைகள் என்பதை பற்றி பார்ப்போம். சிவராத்திரி இரவு என்பது 4 ஜாமங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏன் 4? படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் என ஈசனின் 4 நிலைகளையும் பிரம்மா, விஷ்ணு, உத்திரன் மற்றும் தேவர்கள் வழிபட்ட நேரங்களை குறிக்கவே இந்த 4 கால பூஜை. சிவராத்திரி இரவு என்பது வெறும் இருள் அல்ல, அது போராளி தோன்றுவதற்கு முந்தைய அமைதி. இரவு 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை 4 ஜாமங்களாக பிரித்து வழிபாடு செய்ய வேண்டும். முதலாம் காலம் மாலை 6 to இரவு 9. இது பிரம்மன் வழிபட்ட காலம், படைத்தல் தொழிலின் தொடக்கம். இந்த நேரத்தில் பசும்பால் அபிஷேகம் செய்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் ஜாதகத்தில் உள்ள சந்திர தோஷங்கள் நீங்கி மனம் தெளிவடையும். இரண்டாம் காலம் இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை மகாவிஷ்ணு வழிபட்ட காலம், காத்தல் தொழில். இந்த நேரத்தில் தயிர் அபிஷேகம் செய்து துளசி சாற்ற வேண்டும். அன்று மட்டும் சிவனுக்கு துளசி உண்டு. இதனால் செல்வமும் குடும்ப ஒற்றுமையும் பெருகும். மூன்றாம் காலம் நள்ளிரவு 12 முதல் அதிகாலை 3 மணி வரை. இதுதான் லிங்கோத்பவர் காலம், மிகவும் சக்தி வாய்ந்த நேரம், ருத்திரன் வழிபட்ட காலம். இந்த நேரத்தில் தேன் அல்லது நெய் அபிஷேகம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் தீராத நோய்கள் மற்றும் கடன் தொல்லைகள் நீங்கும். நான்காம் காலம் அதிகாலை 3 மணி முதல் காலை 6 மணி வரை. தேவர்கள் மற்றும் ரிஷிகள் வழிபட்ட காலம், முக்தி தரும் நேரம். இந்த நேரத்தில் பழசாறுகள் மற்றும் பன்னீர் அபிஷேகம் செய்து நந்தி ஆவாட்டை மலர்களால் பூஜித்தால் மோட்சம் கிட்டும்.
வீட்டிலிருந்தே சிவனை வழிபடுவது எப்படி? கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முழு மனதுடன் சிவனை வழிபடலாம். வீட்டை தூய்மைப்படுத்தி மாலையில் குளித்துவிட்டு நெற்றியில் திருநீறு அணிந்து பூஜையை தொடங்கவும். பூஜை அறையை தூய்மை செய்து மாக்கோலம் இடவும். ஒரு மனையில் சிவபெருமான் படம் அல்லது சிவலிங்கத்தை வைக்கவும். பூஜைக்கு தேவையான பொருட்களை முன்கூட்டியே சேகரித்துக் கொள்ளவும். வில்வம், விபூதி, சந்தனம், பூக்கள், தூபதீப பொருட்கள். படிப்படியான பூஜை வழிமுறை. சங்கல்பம், அதாவது நோக்கம். கை கூப்பி சிவனை மனதார நினைத்து இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் என் மனமும் உடலும் தூய்மை பெறவும் குடும்பம் நலம் பெறவும் இந்த விரதத்தையும் பூஜையும் மேற்கொள்கிறேன் என்று மனதிற்குள் உறுதி எடுத்துக் கொள்ளவும். விநாயகர் வழிபாடு. எந்த ஒரு பூஜையும் விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்குவது முறை. ஒரு சிறு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து ஓம் கணபதியே நம என்று கூறி பூக்களால் அர்ச்சிக்கவும். அபிஷேகம் லிங்கம் வைத்திருப்பவர்கள் மட்டும். லிங்கம் இருந்தால் ஒவ்வொரு காலத்திற்கும் ஜாமத்திற்கும் தலா ஒரு அபிஷேகம் செய்வது சிறப்பு. பால் அமைதி தரும், தயிர் சந்ததி விருத்தி தரும், தேன் இனிமையான வாழ்வு தரும், பன்னீர் சந்தனம் செல்வம் தரும், விபூதி முக்தி தரும். குறிப்பு: படம் மட்டுமே இருந்தால் அபிஷேகம் செய்ய தேவையில்லை, மலர்களால் அலங்கரித்தால் போதும். அர்ச்சனை மற்றும் ஜபம். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது கோடி புண்ணியம். வில்வம் கிடைக்கவில்லை என்றால் வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு பூவை போடும் போதும் ஓம் நம சிவாய அல்லது சிவசிவ என்று சொல்லவும். சிவபுராணம், லிங்காஷ்டகம் அல்லது திருவாசகத்தில் உள்ள பாடல்களை பாராயணம் செய்யவும். தீப தூப ஆராதனை. ஒவ்வொரு கால பூஜையின் இறுதியிலும் சாம்பிராணி புகை காட்டி நெய் விளக்கு அல்லது கற்பூர ஆராதனை செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு விபூதி சமர்ப்பித்து நாமும் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். மௌன விரதம். பூஜையின் போது தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து மௌனமாக இருப்பது மன ஒருமைப்பாட்டை தரும். சிவராத்திரி இரவு முழுவதும் வீட்டில் ஒரு நெய் விளக்கு தொடர்ந்து எரிவது மங்களமானது. சிவராத்திரி விரதத்தின் 3 முக்கிய ரகசியங்கள். வில்வத்தின் மகிமை. ஏக வில்வம் சிவார்ப்பணம். சிவராத்திரி அன்று ஒரு வில்வ இலையை கொண்டு பூஜிப்பது ஒரு அஸ்வமேத யாகம் செய்ததற்கு சமம். அக்னி தத்துவம். சிவராத்திரி அன்று வீட்டில் விளக்கேற்றி வைப்பது உங்கள் வம்சத்தையே காக்கும். தீபம் என்பது ஈசனின் ஜோதி வடிவம். தர்ப்பை அல்லது கம்பளி. விழித்திருக்கும் போது தரையில் அமராமல் ஒரு கம்பளி விரிப்பு அல்லது தர்ப்பை பாயில் அமர்வது, மந்திரம் சொல்வது உடலில் சக்தியை தக்க வைக்கும்.
நிறைய பேருக்கு இருக்கும் சவால் தூக்கம் வராமல் தடுப்பது எப்படி என்பதுதான். இதோ அதற்கான சில டிப்ஸ். உணவு கட்டுப்பாடு. மதியத்திற்கு மேல் கனமான உணவை தவிர்த்து பழங்கள் அல்லது பால் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். வயிறு நிறைந்தால் மூளைக்கு தூக்க உணர்வு வரும். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். தரையில் வெறும் காலோடு அமராமல் ஒரு கம்பளி அல்லது பாய் விரித்து அமருங்கள். முதுகுத்தண்டு நேராக இருந்தால் பிரபஞ்ச ஆற்றல் உங்கள் உடலில் எளிதாக பாயும். கூட்டு பிரார்த்தனை. தனியாக இருப்பதை விட குடும்பத்துடன் அமர்ந்து சிவபுராணம் வாசிப்பது அல்லது பாடல்களை கேட்பது உற்சாகத்தை தரும். மந்திர ஜபம். ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உங்கள் மூச்சுக்காற்றுடன் கலந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் தூக்கம் உங்களை நெருங்காது. செய்ய வேண்டியவை. உபவாசம். உடல்நிலை சீராக இருப்பவர்கள் உணவின்றி இருப்பது சிறப்பு. முடியாதவர்கள் பால், பழங்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். விழிப்பு. இரவு முழுவதும் கண் விழித்து இறை சிந்தனையில் இருக்க வேண்டும். ஓம் நம சிவாய மந்திரத்தை 108 முறையாவது ஜபிக்க வேண்டும். சிவராத்திரி அன்று ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது வஸ்திர தானம் செய்வது பெரும் புண்ணியம். செய்யக்கூடாதவை. சிவராத்திரிக்கு முந்தைய நாள் பகலிலோ அல்லது சிவராத்திரி அன்றோ உறங்கக்கூடாது. எண்ணெயில் பொரித்த உணவுகள், அசைவ உணவுகள் மற்றும் போதைப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். புறம் பேசுவது, சினிமா பார்ப்பது அல்லது தேவையற்ற அரட்டைகளில் ஈடுபடுவதை தவிர்த்து ஆன்மீக பாடல்களை கேட்கலாம். மனதை கட்டுப்படுத்தி யாரிடமும் கோபப்படாமல் சாந்தமாக இருக்க வேண்டும். விரத நாட்களில் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பது அவசியம். விரதத்தை முடிக்கும் முறை. பிப்ரவரி 16ஆம் தேதி காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு விரதத்தை முடிக்க வேண்டும். உணவு. அகத்திக்கீரை, நெல்லிக்காய் மற்றும் சுண்டக்காய் ஆகியவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது மரபு. இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்க உதவும். முதலில் ஒரு ஏழைக்காவது உணவு வழங்கிவிட்டு பின்னர் நீங்கள் உணவு உட்கொள்வது விரதத்தின் முழு பலனையும் தரும். இந்த பதிவிற்கான ஒரு சிறப்பு தகவல். சிவராத்திரி அன்று வில்வ இலைக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம்? அறிவியல் ரீதியாக வில்வ இலை உடலில் உள்ள வெப்பத்தை குறைத்து நரம்புகளை அமைதிப்படுத்தும் தன்மை கொண்டது. இரவு முழுவதும் விழித்திருக்கும் போது ஏற்படும் உடல் சூட்டை இது தணிக்கிறது. ஆன்மீக ரீதியாக வில்வத்தின் 3 இலைகள் ஈசனின் 3 கண்களையும், அதாவது சூரியன், சந்திரன், அக்னி மற்றும் 3 குணங்களையும், அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் குறிக்கின்றன. சிவராத்திரி விரதத்தின் பலன்கள். பாவ விமோசனம். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். மன உறுதி. இரவு முழுவதும் விழித்திருந்து மனதை ஒருநிலைப்படுத்துவதால் மன வலிமையும் தெளிவும் பிறக்கும். குடும்ப நலம். வீட்டில் நிம்மதியும் தம்பதியினரிடையே ஒற்றுமையும் பெருகும். முக்தி அடைதல். சிவராத்திரி விரதத்தை முறையாக கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு சிவகதியை அடைவார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன.
தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் 24 ஏகாதேசி விரதம் இருந்த பலனை பெறுகிறார்கள் என்று புராணங்கள் சொல்கின்றன. சிவபெருமான் ஒரு எளிமையான கடவுள். நீங்கள் மலர்களை விடாவிட்டாலும் பரவாயில்லை, அன்பே சிவம் என்ற எண்ணத்துடன் அவரை நினைத்தாலே போதும். இந்த 2026 சிவராத்திரி உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த சிவராத்திரி உங்களுக்கு எல்லா வளங்களையும் தரட்டும். சிவபெருமான் அருளால் உங்கள் வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்க வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.